શરવો શરવણ બબો દોસ્તી માત્ર આ લાભ શરવણ જ ધ નમો નમ કરુણ યે તમો નમ ಬೆಳ <laughs> ನಮ i like स्वरूप नमो नमः सुरपदि भूप नमो नम परिमलनीप नमो नमः उम

I'm

பாடல் எண் தொள்ளாயிரம் சரவண ஜாதா நமோ நம விநாயகமலை திருப்புகள் விநாயகமலை பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயில் என்று பிரபலமாக அழைக்கப்பெறும் இத்தலம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரிலிருந்து எட்டு கிலோமீட்டரில் உள்ளது வாடாமலர் மங்கையுடன் மருதீசர் அருள் பாலிக்கிறார் கற்பக விநாயகர் வடக்கு நோக்கி இரண்டு கரங்களுடன் வலது கையில் சிறிய லிங்கத்தை கொண்டுள்ளார் கோயில் இத்தலத்திற்கு எருக்காட்டூர் மருதங்குடி திருவீங்கைக்குடி கணேசபுரி என்றும் பெயர்கள் உண்டு அருணகிரியார் போற்றும் விநாயகமலையாக இதனை கருதலாம் சரவண ஜாதா நமோ நம தீதா நமோ நம சததளபாதா நமோ நம சரவண ஜாதா நமோ நம சரவண மடுவிலே நாணர்காட்டு மடுவிலே தோன்றியவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் தீதா நமோ நம கருணை மேம்பட்டவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் சததளபாதா நமோ நம நூற்றிதழ் தாமரை போன்ற திருவடிகளை உடையவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் அபிராம தருணக தீரா நமோ நம அழகிய அல்லது அழகனே இளமை விளங்கும் கதிரொலையை உடையவனே அல்லது இளமை கொண்டுள்ள தீரனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் நிருபமர் வீரா நமோ நம நிர் உபம வீரா உப்பில்லாத வீரனே அல்லது நிருப அமர் வீரா நிருப அரசனே அமர்வீரா போர் வீரனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் நமோ நம போர்க்கள ஊரா திருப்போரூரா உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் ஜெகதீசா உலகத்துக்கு ஈசனே பரமஸ்வரூபா நமோ நம பரம்பொருள் ஸ்வரூபனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் சுரற்பதி பூபா நமோ நம தேவர்களுக்கு தலைவனாம் இந்திரனுக்கும் அரசனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் பரிமள நீபா நமோ நம நறுமணம் வீசும் கடப்பமலர் அணிந்தவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் உமை காளி பகவதி பாலா நமோ நம உமை காளி பகவதி எனப்படும் பார்வதியின் குமரனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் இகபர மூலா நமோ நம இம்மைக்கும் அருமைக்கும் மூலகாரணனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் பௌருஷசீலா நமோ நம அருள்தாராய் ஆண்மி நிறைந்த பரிசுத்தனை உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் அருள் புரிவாயாக இரவியும் ஆகாச பூமியும் விரவிய தூளேற சூரியனும் ஆகாசமும் பூமியும் கலக்கும்படி தூசி ஏறி நிறைய வானவர் எவர்களும் ஈடேற ஏழு கடல் முறையோ என்று எவர்கள் யாவரும் ஈடேற கடலும் சூர்மாவை பிளக்க வந்த வேலி உற்பத்தி தாங்க முடியாமல் முறையோ என்று இடர்பட மாமேறு பூதரம் இடிபட வேதனைப்பட மகாமேருமலை இடிபட்டு பொடிபடவே நிசாசரர் கெட மாவேக நீடு அயில் விடுவோனே அசுரர்களின் வலிமைக்கெட மிக்க வேகமுள்ள நெடுவேலை செலுத்தினவனே மரகத ஆகார ஆயனும் மரகதம் போன்ற பச்சை நிற உருவமுள்ள ஆயன் இடையன் திருமாலும் இரணிய ஆகார வேதனும் பொன் உள்ள பிரம்மனும் வசுவெனும் ஆகார ஈசனும் அடிப்பேண உள்ள ஈசனும் உனது திருவடியை விரும்பிப் போற்ற மயிலுரை வாழ்வி விநாயக மலையொரே வேலா மகிதர வனசர ராதாரமாகிய பெருமாளே மயிலில் விற்றிருக்கும் வாழ்வி மலையில் விற்றிருக்கும் வேலவனே பூமியை தாங்குபவனே அல்லது மலைகளுக்கு உரியவனே அல்லது மலையில் வாழ்பவர்களாகிய மனத்தில் சஞ்சரிப்பவர்களாகிய வேடர்களுக்கு பற்றுக்கூடாக விளங்கும் பெருமாளே அருள் புரிவாயாக